தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கொள்ளையோ கொள்ளை. வணக்கம் அனைவருக்கும். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வரும் ஐந்து ஆண்டுகளுக்கான மின்சாரம் வெளிமாநிலத்தில் இருந்து வாங்குவதற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. எதற்கு நீ வெளிமாநிலத்தில் போய் நக்குற? இதுக்கு செலவாகும் தொகை முப்பத்தி இரண்டாயிரம் கோடி. இந்த முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இருந்தால் தமிழகத்தில் சோலார் மின், காற்றாலை மின்சாரம் போன்றவற்றை பல ஆண்டுகள் தயார் செய்யலாம். இதில் பசுமை திட்டத்தின் மூலம் செய்யலாம். இதை தயாரிப்பதற்கு வங்கிகள் கடன் கொடுக்க தயாராக உள்ளது. ஆனால் தமிழக அரசு பிடிவாதமாக வெளிமாநிலத்தில் மின்சாரத்தை வாங்குகிறது. இதுல தான் கமிஷன் வைக்க முடியும். ஒரு யூனிட் அஞ்சு ரூபான்னா எட்டு ரூபா கொடுத்து இவங்க வாங்குவாங்க. ஒரு யூனிட்டுக்கு மூன்று ரூபா கிடைக்கும். இந்த நிலையில தமிழ்நாடு அரசு ஒரு நாளைக்கு கணக்கு பாருங்க, ஒரு நாளைக்கு பதினெட்டு கோடி ரூபாய்க்கு மின்சாரம் வாங்குது. அப்போ இந்த கணக்குப்படி பார்த்தா மின் கட்டணம் உயர்த்தாம வேற என்ன செய்வாங்க? இவங்க கமிஷன் வாங்கணுங்கிறதுக்காக மின்சாரத்தை வெளியில இருந்து வாங்கி அதில் ஊழல் புரிகிறார்கள். இதை மக்கள் தலையில கட்ட போறாங்க. மக்களே பார்த்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரம் கட்டின மின்சாரம் உங்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூவாயிரம் வரும். இத வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடிக்கு தெரியுமா தெரியாதா? மற்ற கட்சிகளுக்கு தெரியுமா தெரியாதா? இதுக்கு மேலும் புள்ளி விவரம் வேணும்னாலும் வழங்க நாங்க தயாராக இருக்கிறோம். நாங்க என்னத்தை தயார் பண்ணி என்ன செய்யறது? நீங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட போறீங்க கபோதிகளே, வேற என்ன பண்ண முடியும் உங்களுக்காக? எவன் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பான், இந்த கட்சிக்காரன் கொடுப்பானா அந்த கட்சிக்காரன் கொடுப்பானான்னு அலையிறீங்க. உங்களை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும்? கட்டுங்க, மூவாயிரம் கட்டு நாலாயிரம் கட்டுங்க கரண்ட் பில்லு, அப்போ கூட உங்களுக்கு வழி வராது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.